அரசியலுக்கு வரலாம், அதனால நடிகர் விஜய் அரசியலுக்கு வரலாம், அவரை நாங்க வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இன்னொரு வகை மக்கள் இருக்காங்க. அவங்க எப்படின்னா, இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் கெட்டவங்களா இருக்காங்க, அவங்கள விட நடிகர் விஜய் எவ்வளவோ நல்லவர் தான், அதனால அவர் அரசியலுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இன்னொரு வகை மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நடிகர் விஜய் தமிழர்ப்பா, பச்சை தமிழர்கள் தான் தமிழ்நாட்டையே ஆளணும், அதனால நடிகர் விஜயை நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இன்னொரு தரப்பு என்ன சொல்லுவாங்கன்னா, நடிகர் விஜய் தமிழர்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் முன்னாடி போய் நின்றுருக்காரு, குரல் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ரெஃபரன்ஸா ஈழ பிரச்சனையை கொண்டு வந்து காமிப்பாங்க. ஈழ தமிழர்களுக்கு நடிகர் விஜய் குரல் கொடுத்திருக்காரு, ஆதரவா இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விஷயத்திலையுமே நம்ம இதை தான் முக்கியமா பார்க்க போறோம். ஏன்னா இந்த பாயிண்ட் நமக்கு நல்லா தெரிஞ்சாலே இதுக்கு மேல சொன்னது எல்லாமே நமக்கு தெரிஞ்சிரும். அதனால இந்த கருத்து சரியான்றதை பார்க்க போறோம். ஏன்னா ஈழத்தமிழர்கள் வேற, தமிழ்நாட்டு தமிழர்கள் வேற அப்படிலாம் கிடையாது, ரெண்டும் ஒண்ணுதான். அப்ப ஈழத்தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்ப ஒருத்தர் உண்மையாகவே போய் அவங்களுக்கு ஆதரவா இருந்திருந்தாருன்னா அப்ப நிச்சயமா இந்த தமிழ்நாட்டுல வாழ்ற தமிழர்களுக்குமே ஆதரவா இருப்பார். ஆனா இதுவே ஈழத்தமிழர்களுக்கு துரோகம் செஞ்சிருந்தாருன்னா, ஈழத்தமிழர்களை கொச்சைப்படுத்தியிருந்தாருன்னா அப்ப நிச்சயமாக தமிழ்நாட்டில் வாழும் தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனைனா அதை தான் செய்ய போறார். நடிகர் விஜய் ஈழத்தமிழர்களை நேரடியாகவும் மறைமுகமாகவும் கொச்சைப்படுத்தியிருக்காரு. அதை நம்ம இப்ப விரிவா பார்க்க போறோம். ஈழத்தமிழர்களை கொச்சைப்படுத்திய நடிகர் விஜய். ஈழப்போர் சமயங்கள்ல பார்த்தீங்கன்னா தமிழர்கள் மிக கொடூரமான சித்திரவதைகளை அனுபவிச்சாங்க. இதற்கான மூல காரணம் இந்த யூத பிராமணர்கள். ஈவு இரக்கமே இல்லாம லட்சக்கணக்கான தமிழர்களை
விஜய் வந்து எல்லாரும் கேக்குறாங்க கட்சியில, விஜய் வந்து என்ன செஞ்சுட்டாங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னு. அதாவது எங்க அண்ணனை நாங்க ஜெயிக்க வச்சா எங்க அண்ணன் எல்லாம் செய்வாரு, இது சத்தியம். காலையில வந்து நேற்று வெள்ளிக்கிழமை நியூஸ் பார்த்தேன், அவரு கருப்பு சட்டை போட்ட சார் சொல்றாரு, சனிக்கிழமை சனிக்கிழமை சனியன் போயிடுச்சுன்னு சொல்றாங்க. யாரு ஒரு கட்சியை பத்தி தப்பா சொல்றது ஃபர்ஸ்ட் நிப்பாட்டணும். ஃபர்ஸ்ட் ஒரு கட்சியை ஜெயிக்கணும், ஒரு கட்சியை இலக்கணமா பேசக்கூடாது. ஏன் கட்சியை இலக்கணமா பேசுறீங்க? எங்க அண்ணன் என்ன செய்யறாரு நீங்க எதிர்பார்க்கறீங்க? நாங்க சொல்லாமே, நாங்க எதுவுமே சொல்லாம எங்க அண்ணன் செய்வாரு, அதெல்லாம் பார்க்க தானே போறீங்க. எங்க அண்ணன் வரப்போறாரு, வந்தானே என்ன செய்வாருன்னு பாக்குறேன். எல்லாரும் சரி, ஃப்ரெண்டா இருக்கட்டும், தம்பியா இருக்கட்டும், அண்ணனா இருக்கட்டும்.
அதெல்லாம் வேலாயுதத்துல ஒண்ணுக்கு ரெண்டு பாட்டாவே இருக்கு.
வேலாயுதம் படம், அதுக்கு முந்தைய படத்துல குத்துப்பாட்டு இல்லையா, இந்த படத்துல 2 குத்துப்பாட்டுகள் இருக்கான். இது தமிழர்கள் நம்ம கேட்டோமா? இங்க என்ன பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு? ஈழத்துல கொடுமை பண்ணிட்டு இருக்காங்க. இலங்கை ராணுவம் அப்பாவி தமிழ் மீனவர்களை கொன்னுகிட்டு இருக்காங்க. அந்த மேடையில இதை போய் பேசணுமா?
நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா அந்த வரிகளை இப்ப உங்களுக்காக நான் பாடி காட்டுறேன். அம்மாவும் அப்பாவும் எல்லாமே நீதானே, என் வாழ்க்கை உனக்கல்லவா.
இந்த விஷயத்தை நம்ம மேம்போக்கா பார்த்தோம்னா நமக்கு என்ன தெரிய வரும்? நடிகர் விஜய் மெச்சூரிட்டி இல்லாம பேசியிருக்காரு.